தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை பொம்மை முதலமைச்சர் என திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். திமுகவை பலப்படுத்தும் நோக்கில் விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் அக்கட்சியின் பொருளாளர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், ஜெயலலிதா சிறைக்கு சென்ற பின்னர் அவருக்கு பதிலாக முதலமைச்சர் பொறுப்பேற்ற ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர் அறைக்கு சென்று பணியாற்றவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அவரது அறையின் வாயிலிலும் முதலமைச்சர் என்பதற்கு பதிலாக நிதியமைச்சர் என்றுதான் உள்ளது என சுட்டிக்காட்டிய ஸ்டாலின் அவரை பொம்மை முதலமைச்சர் என விமர்சனம் செய்தார்.
ஆனால் தமிழ்நாட்டில அப்போ தடை உத்தரவு போட வேண்டிய அவசியம் என்ன? அதிமுக ஆட்சி. இப்ப ஜெயலலிதா முதலமைச்சராக இல்லாமல் இருக்கலாம், ஆனா அப்போ ஜெயலலிதா முதலமைச்சர். என்ன செஞ்சிருக்கணும் முதலமைச்சர் ஜெயலலிதா அப்போ? அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவை தமிழ்நாடு முழுவதும் போட்டிருந்தா தமிழ்நாடே சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குன்னு சொல்லி அப்போவே அவர் ராஜினாமா செஞ்சிருக்கணும். அதை செஞ்சாரா?
வரும் சட்டமன்ற தேர்தலில் தொண்டர்கள் இணைந்து செயல்பட்டால் திமுக ஆட்சியை பிடிப்பது உறுதி என்றும் மு க ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்தார்.